Hi Geethu Gopi hi. Like அள்ளி போட்டு விட்டேன். Red wine thank you so much. நேற்றும் நீங்கள் அதான் பண்ணீங்க. தேவேந்திர, விருதாச்சலத்தில் நான் உன்னை கண்டேன். விருதாச்சலம் பொண்ணுன்னா விருதாச்சலத்தில் பார்க்கறதுல அதிசயமே இல்லையே. நீங்கள் எந்த ஊர்? கடலூர் டிஸ்ட்ரிக்ட் விருதாச்சலம். இரண்டு கண்கள் தான் அதற்கு பதில். Hi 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 hello Krishnamurthy hello, எங்கே இருக்கீங்க? கடலூர் டிஸ்ட்ரிக்ட் விருதாச்சலம். சேகர் ஹாய் அக்கா ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். உங்கள் பேர் தமிழா? இன்விடேஷனா? தமிழ் ஹாய் ஹாய். குட்டி கிஃப்ட் ஹாய் ஹலோ, எந்த ஊர்? கடலூர் டிஸ்ட்ரிக்ட் விருதாச்சலம். ஹல் எல்லாருக்குமே ஒரே பதில் தான். நிஜமாவே நீங்கள் அழகாக இருக்க. Ramesh Babu thank you so much. நீங்கள் டீச்சராக இருந்தால் நான் எல்லாம் டெய்லியும் ஹோம்ஒர்க் பண்ணாமல் வருவேன். ஏன் ரெட் ஒயின்? ஹலோ, எந்த ஊருங்க? ஹாய் கொளஞ்சிநாதன் ஹாய். விருதாச்சலம் சர்ச்சுக்கு போவீங்களா? இல்லையே, நான் போனதில்ல. Arul very nice face. Saran Sundar thank you so much. Selvi hi hi hi. Geetha Chandrasekhar hi, how are you? Chandrasekhar நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன் பா. Good afternoon. என்ன நீங்கள் டீச்சரா? 10 வருஷத்துக்கு முன்னாடி பேபி ஸ்கூலில். ஆனால் இப்போ அழகாக இருக்கீங்கன்னு எதிர்பார்க்காத கொஞ்சம் கருப்பாக இருக்கீங்க. புரியலை எனக்கு. நமஸ்தே நமஸ்தே, I am Virudhunagar. Okay Raja hi. Sangeetha எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சங்கீதா? உங்கள் முகத்தில் இருக்க மச்சம் ரொம்ப அழகாக இருக்குது. Thank you so much. உங்கள் கண்ணு என்ன கொல்லுது. ஐயோ. Hi hi hi, where are you? Hi, how are you? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? யாரை இந்த பையன் vlogs? Hi. Very beautiful smile. Thank you so much. அடி பாவி, லைவ்ல இவ்வளவு அழகா ஒரு பொண்ணு. யாரும்மா அது? உங்களுக்கு புரியல. இட்லிக்கு மேலே எள்ளு பொடி, அதற்கு பதில் இரண்டு கண். இட்லிக்கு மேலே எள்ளு பொடி, அதற்கு இரண்டு கண். எப்படி? விவசாயி மெசேஜே படிக்கல.
விவசாயி விவசாயி மெசேஜை நான் படிக்கலையா? இப்போ ஒரு மெசேஜ் படிச்சேனே, அது யார்? சூப்பராக இருக்கீங்க baby, thank you. Bad boy thank you. Hi, where are you? Ooty David. Reply வரலப்பா. சந்திரசேகர், நான் ஒவ்வொரு கமெண்ட்டாக படிச்சுட்டு இருக்கேன். ஸோ ஒரு லைட்டாக தான் ரிப்ளை வரும், வெயிட் பண்ணுங்கள். க்யூட்பா நீங்கள். My TNPSC. Okay, இது என்னது? TN vloggers hi hi. Sundarraj hi. சாப்பிட்டியா? சரண் சாப்பிட்டேன். செல்வாதுரை ஹாய். என்னது? நான் உங்ககிட்ட பிடிச்சா டெய்லியும் அடி வாங்கி அழுதுருப்பேன். அப்படியா ரக்ஷித்? உங்களை பெற்றவங்க என்னது இல்லை தேவதைகள் உலகத்தில் இருந்து வந்தாங்களா? இதெல்லாம் ஓவராக தெரியலையா உங்களுக்கு? உங்களை பெத்தாங்களா இல்லை தேவதைகள் உலகத்தில் இருந்து வந்தாங்களா? யாரும்மா அது? மாமா குட்டி, மாமா குட்டி, குட்டி அடியா குட்டியா குட்டியாவா இருக்கான், சின்ன பண்ணி மாதிரி இருக்காண்டி அப்படின்னு அந்த டைலாக் சூப்பராக இருக்கும். நான் டைலாக் தான் சொல்கிறேன், கோச்சிக்கூடாது யாரும். Hi hi hi. Homework எழுதாமல் வந்தால் தானே உங்கள் கையில் அடி வாங்க முடியும். சச்சு சச்சு சச்சு. Red wine hi. Our ஸ்டூடெண்ட்ஸாக டீச்சராக சமாளிக்க முடியுமா? +2 ஸ்டூடெண்ட்ஸை டீச்சராக சமாளிக்க முடியுமா? +2 ஸ்டூடெண்ட்ஸ்னால் டீச்சர் சமாளிக்க முடியாதுதான். அப்போயுமே வீட்டில் அராத்து பண்ணுறவங்க கூட ஸ்கூலில் வந்து சைலண்டாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக டீச்சரால் முடியும். உங்கள் பொட்டு super, thank you so much. வணக்கம் வந்தனா, நமஸ்தே. வேல்புவி வணக்கம். சிவகுமார் ஹாய். உன் கண்ணு மயக்குது. விவசாயி வணக்கம். உங்கள் சிரிப்பு நல்லா இருக்கு. கஞ்சி fancy birds, thank you so much. சாப்பிட்டியா சிஸ்டர்? முரளி சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? உன் பெயர்?